உடற்பயிற்சி குறையும் பொழுது அது நோய் நிலைகளை தருவிக்கும். எல்லாரும் சொல்றதுதான் எக்ஸசைஸ் பண்ணுங்க எக்ஸசைஸ் பண்ணுங்கன்னு. அப்ப நம்ம ஏதோ நமக்கு வந்து ஹெல்ப் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி பார்க்கலாம் முயற்சி பண்ணலாம் அப்படின்னு. நீங்க உடற்பயிற்சி செஞ்சாங்கன்னா உங்க நோய் நிலைகளை அது நீங்க செய்யாத பொழுது அதுவே தருவிக்கும். நீங்க ஒண்ணுமே பண்ணாம சும்மா உட்காந்துருக்குன்னு சொல்றீங்கல்ல. இப்ப நிறைய பேர் வந்து நான் வாக்கிங் போறேன்னா நல்லா போறது இல்லைங்க, நம்ம எப்பயுமே தான் உட்காந்துருக்கேன், இப்படி சொல்றதே நோய் நிலைக்கு காரணமாகிவிடும். அதனால எக்ஸசைஸ்ங்கிறது ஏதோ நம்ம மற்றவர்களுக்கு செய்யும் உதவி இல்லை, அது நம்ம அடிப்படையை செய்தாக வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா மனிதன் என்பவன் பல ஆயிரம் வருடங்களாகவே, சில பேர் லட்சம் வருடம்பாங்க, பல ஆயிரம் வருடங்கள்னு சொல்லலாம், நடந்தே பழகிட்டான். விவசாயம்ங்கிறது ஒரு பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தான் துவங்குதுங்கிறது சில அறிவியல் கூறுகள் கூறுவது. அப்ப இந்த பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இவன் என்ன பண்ணான்னா நடந்து நடந்து தான் போனான், வீடெல்லாம் கிடையாது.